சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பெரிய வெள்ளி முடிச்சு நாளைக்கு ஈஸ்டர் வந்து கொண்டாட போகிறோம். எல்லார் வீட்லேயும் பிரியாணி, அப்புறம் நான்வெஜ். இத்தனை நாளாக நிறைய பேர் உபவாசத்தில் நான்வெஜ் எடுக்காமல் இருந்திருப்பீங்க. நாளைக்கு எத்தனை உயிர் வந்து இந்த உலகத்தை விட்டு பிரிய போதோ அத்தனை மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷுன்னு வீட்டு டைனிங் டேபிள் ஃபில் ஆகிடும். சந்தோஷமாக கொண்டாடுவோம். நம் இரட்சகர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார், இன்றும் உயிரோடு இருக்கிறார். இப்போ இந்த இந்த குட் ஃப்ரைடேலேருந்து இந்த ஈஸ்டர் இந்த மூன்று நாள் நம்ம வந்து ஆஹ் கர்த்தருடைய அந்த பாடுகளை, மரணத்தை, உயிர்த்தெழுதலை நினைவு கூறுகிற நாட்கள் இது. அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தது போல குட் ஃப்ரைடேங்கிறது வெறும் தேவனை மாத்திரம் நினைவு கூறுகிறது இல்ல, நாம அதே வழியில போய் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற சித்தத்தையும் நினைவு கூர்ந்து அதை பற்றி கொள்ளுகிற நாள். இப்போ இந்த ப்ராசஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும்போது கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர், இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து ராஜாவாக வீற்றிருந்து இன்று வரை அவரை ஏற்றுக்கொண்டு அவர் பிள்ளைகளாக அவர் சமூகத்துல சபையில சேர்த்து கொள்ள சேர்த்து கொள்ளப்பட்டவர்கள் எத்தனை பேர். அதாவது நமக்கு தோராயமா கணக்கே தெரியலனாலும் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்ததை காட்டிலும் அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறமாக கர்த்தரின் சமூகத்துல சேர்த்து கொள்ளப்பட்டவர்கள் பல லட்சம் பேர், கோடி பேரா கூட இருக்கலாம், அதற்கும் மேலாக கூட இருக்கலாம். இல்லைன்னா ஒரு கோடியை நான் சொல்லல, பல கோடிகள். இன்னும் இன்னும் ரட்சிக்கப்படுபவர்கள் அனுதினமும் சபையில சேர்த்து கொள்ளப்பட்டே தான் இருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய ஒரு ரட்சிப்பை அவர் உயிரோடு இருக்கும்போது செய்ததை விட மரித்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் செய்தார். அப்போ அவர் வந்து கண்ணால பார்க்கிறத அவர் வந்து ஜெயம்னு நம்பவே இல்லை. அவர் விசுவசிச்சத ஜெயம்னு நம்பினார். அஹ் விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம் இல்லையா? அப்ப அவர் கண்ணு எதை பார்த்துச்சுன்னா சிதறிப்போன அப்போஸ்தலர்கள் கூட்டத்தை, தன்னால எவ்வளவு அற்புதம் பெற்று தன்னை பற்றின எல்லாமே கேள்விப்பட்ட போதிலும் இவனை சிலுவையில் அறையும்னு சொன்ன மக்கள் ஜனத்தோடைய சத்தத்தை, தான் செய்யறது தப்புன்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் இவன் தனக்கு போட்டியா வந்துருவானோன்னு அவரை சூழ்ச்சி செய்த பரிசேயர் சதுசேயருடைய சத்தத்தை, எல்லா உண்மையும் அறிந்திருந்தும் கை கழுவுன பிலாத்துவின் சத்தத்தை, இப்படி தேவன் தன் கண்ணால மரிக்கிறதுக்கு முன்பாக பார்த்தது எல்லாமே அவர் விசுவாசத்தை அதிகரிக்கிறதாக இல்லை, அவர் நம்பிக்கையை அதிகரிக்கிறதாக இல்லை. பின்ன என்ன விசுவாசத்துல அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் அப்படின்னா, அவர் தேவன் மேல கொண்ட விசுவாசத்துல செய்தார். இன்னைக்கு நீங்க உங்க குடும்பத்திற்காக நீங்க கண்ணீர் வடிக்கலாம். உங்களை நீங்க யாரோ ஒருத்தருக்காக நீங்க வந்து பாரம் கொண்டு அநேக காரியங்களை தேவ சித்தப்படி செய்யலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நினைவுல கொள்ளுங்க, உங்க கண் கண்டால் மாத்திரம்தான் அது உண்மைன்னும் உங்க ஜெபம் கேட்கப்படுதுன்னும் நீங்க வச்சிருக்கிற விசுவாசம் சரின்னும் நீங்க அதை மட்டும் நம்பி உங்க வாழ்க்கையை நடத்தாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார்னா அது உங்க கண்ணு முன்னாடி நடக்கோ இல்லையோ, பாரம் கொண்டு உண்மையாக அந்த காரியத்திற்காக தேவ சமூகத்துல நீங்க ஜெபிங்க, அதுக்காக பிரயாசப்படுங்க. நிச்சயம் தேவன் பலனை கொடுப்பார். நீங்க தாவீதுக்கு உன் சந்ததியில் ராஜாக்கள் இல்லாமல் போவதில்லைன்னு தேவன் வாக்கு சொன்னார். தாவீதுல இருந்து இயேசு கிறிஸ்து வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு சந்ததி, இருபத்தெட்டாவது சந்ததியாகத்தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அப்ப இந்த இருபத்தெட்டு சந்ததி எப்படி நிலை நிற்கும்னு தாவீது விசுவசிச்சார். ஏன்னா அதற்கப்புறம் வந்த ஒவ்வொருவரும் எத்தனையோ வகையில வழிமாறி போனவங்களாக காணப்பட்டாங்க. ஆனாலும் தேவன் சொன்ன வாக்கை மாறவே செய்யாம பரலோக சிங்காசனத்துல வீற்றிருக்கிற இயேசு கிறிஸ்து வரைக்கும் அந்த யூதா கோத்திரத்தை தேவன் காத்து கொண்டு வந்தார் இல்லையா? அப்போ இந்த விசுவாசத்தை தான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நீங்க உங்க குடும்பத்திற்காக ஜெபிக்கிறவங்களாக இருக்கலாம், இல்ல ஒரு ஒரு ஜன கூட்டத்துக்காக ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல உங்க கிராமம் ரட்சிக்கப்படணும்னு ஜெபிக்கிறவங்களாக இருக்கலாம். நீங்க உங்க ஜெபத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்மூ கண்மூடி தேவன்கிட்ட விசுவாசிச்சு அவர்கிட்ட எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து உங்களுடைய ஜெபத்தை தொடர்ந்து ஏறெடுத்து கொண்டே இருங்க. நான் இவ்வளவு தூரம் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் தெரியுமா, நான் அவங்களுக்காக உபவாசம் இருக்கிறேன் தெரியுமா, நான் அவங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறேன் தெரியுமா, எனக்காக கூட நான் ஜெபிக்கலன்னு ஒரு நாளும் பிறர் உங்களை நோக்கி தொடுக்கிற வார்த்தையிலையோ செயல்லையோ அவங்களுக்கு இப்படி ஒரு பதில் உத்தரவு கொடுக்கவே செஞ்சிடாதீங்க. உங்க கண்ணு பார்க்கணும்னு இல்ல, உங்க காது கேட்கணும்ட்டு இல்ல, நீங்க அதை உணரணும்ட்டு இல்ல, தேவனாகிய கர்த்தர் அதை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால உங்ககிட்ட கொடுத்த கடமையை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்க கண் காணுதோ இல்லையோ அது தொடர்ந்து நடைபெறும். இன்னும் ஒரு காரியம், நீங்க உங்க பிள்ளைகள், உங்க கணவர், உங்க குடும்பம்ன்ட்டு உங்களோட ஜெபம் எப்போதுமே குறுகின ஒரு வட்டாரத்துல இருக்கவே கூடாது. ஒருவேளை இவங்களை ரட்சி உங்க குடும்ப ரட்சிப்புக்காகத்தான் நீங்க ஜெபிக்கிறீங்க அப்படின்னா உங்க குடும்பத்தை ரட்சிப்பது கர்த்தருக்கு லேசான காரியம். அந்த அந்த ஜெபத்தை இந்த சர்க்கிள், இந்த சின்ன வட்டத்துக்குள்ள முடிக்கவே செய்யாதீங்க. கர்த்தர் வரும் அளவும் உங்க குடும்பத்துல இனி பிறக்க போற பிள்ளைகள், சந்ததி ஒருவர் கூட தேவனை விட்டு வழி விலகாதவர்களாக இருக்கணும். இன்னொரு முக்கியமான ஒரு காரியத்தையும் உங்களுக்கு நான் சொ ஆவியானவர் சொல்லணும்னு விருப்பப்படுகிறார். இன்னொரு காரியம் என்னன்னா, நீங்க ஜெபிக்கும் போது என்னுடைய பரிசுத்த சந்ததியின் வித்து அந்நிய வித்தோட கலக்காதபடி என் தேவனே காத்துக்கொள்ளும்னு உங்க சந்ததி முழுவதும் தேவ நாமத்திற்குள்ள, தேவனுக்குள்ளேயே வேர் ஊன்றப்பட்ட ஒரு சந்ததியாக இருக்கும்படியாக தேவன் கிட்ட ஜெபிங்க. நீங்க உங்க பேரன், உங்க பேத்தி, உங்க மகா, மகன் இவங்க ரட்சிக்கப்பட்டு அவங்கள அவங்க நல்லா இருக்கணும்னு ஜெபிக்கிறது அது வந்து ரொம்ப சின்ன வட்டம். ஆஹ, அப்படிலாம் நம்ம ஜெபம் இருக்கக்கூடாது. நம்ம தேவனுடைய பிள்ளைகள், அவர் வந்து அவர் காலத்துல வாழ்ந்த மக்கள் மட்டும் ரட்சிக்கப்படணும்னு அந்த ரத்தத்தை சிந்தினார். இனி பிறக்க போகிற அவர் நாமத்தை விசுவசிக்கிற எல்லாருடைய பாவத்தையும் சுமந்து தீர்க்கவே அவர் தன் ஜீவனை கொடுத்தார். அவருடைய பிள்ளைகள் நாம. நாம மரித்தாலும் நம்மளுடைய பெயரே மறந்து போகிற ஒரு சந்ததி எழும்பினாலும் நாம தேவ சமூகத்துல இனி வரப்போகிற சந்ததிகளுக்காக, இனி எழும்ப போகிறவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம் தேவன் நமக்காக சிந்தின ரத்தத்தை போல நம் கண்ணீரை சிந்தி ஜெபிப்போம். தேவன் ஜெயம் எடுத்தது போல நாமும் ஜெயம் எடுப்போம். கர்த்தர் உயிர்த்தெழுந்தார் இல்ல, நாம பிறருக்காக ஏறெடுத்த ஒவ்வொரு ஜெபமும் ஜீவனுள்ள ஜீவனுள்ளதாக தேவ சமூகத்துல தேவன் கிரியை செய்யும்படியாக தொடர்ந்து ஜெபிப்போம். விடுதலை எடுப்போம், ஜெயம் எடுப்போம். God bless you.